ஓம் ஸ்ரீ குருவே சரணம். இருகரை ஸ்ரீ ராமநவமி சந்தனக்காப்பு மகோத்சவம் நடைபெறுகின்றது. அடியார்கள் எப்பொழுதும் போல நமது வாத்தியார் சொல்லியது போல சந்தன காப்பிற்காக ராமருடைய திருவருளை பெறுவதற்கு எல்லா அடியார்களும் வந்து தங்களுடைய திருக்கரங்களினாலே, புனிதமான திருக்கரங்களினாலே ராமநாமத்தை ஓதி சந்தனம் அரைப்பதற்காக இடங்கள் தயாராக விட்டது. இப்பொழுதிருந்து நீங்கள் தயாராக வரும். எதிர்வரும் சனிக்கிழமை மாலை அது முதல் அந்த சந்தனத்தை சென்னை அகஸ்திய விஜய கேந்திராலய அரைத்து கொடுக்க வேண்டும் என்றும், அப்படி அந்த வழியிலே இந்த ஆண்டும் ஸ்ரீ ராமநவமி சந்தனமானது அரைக்கும் திருப்பணியானது, அதாவது ஆங்கிலம் 13 ஏப்ரல் 2024 சனிக்கிழமை மாலை 4 மணி முதல் திங்கட்கிழமை இரவு 8 மணி வரை தொடர்ந்து நடைபெற இருக்கின்றது. காலை 9 மணி முதல் இரவு 8 மணி வரை சந்தனம் அரைக்க அடியார்களை அன்புடன் அழைக்கின்றோம். அத்தனை பேரும் உங்களுக்கு உங்கள் வீட்டில் உள்ள குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை சிறிது நேரமாவது ராமநாமத்தை ஓதி சந்தனம் அரைத்து கொடுப்பதனால் பல கோடி காரியங்களை நாம் கை கொள்ளலாம், வெல்லலாம், சௌக்கியமாக இருக்கலாம். ராமனுடைய நாமத்தை சொல்லும் பொழுது அதில் கிடைக்கின்ற உற்சாகமும் சந்தோஷமும் அதற்கு சொல்லியும் மாளாதது. ராம ஜெயம் எல்லாவற்றிலும் வெற்றி ஏற்படுகின்ற கோதண்டராமனாக, பலராமனாக, சீதாராமனாக, இப்படி அயோத்தி ராமனாக, இப்படி ராமன் பல அவதாரத்தை எடுத்து நமக்கெல்லாம் நல்லதை காட்டியதை உணர்த்துவதற்காக தான் ஸ்ரீராமநவமியானுடைய மகோத்சவம் ஒவ்வொரு ஆண்டும் நமது அகஸ்திய விஜயத்தினுடைய மாத இதழ் மூலமும் நமது சர்க்குரு ஸ்ரீல ஸ்ரீ வெங்கட்ராம சித்தர் சொல்லி செய்து அதன்படி நடத்தி வருகின்ற அடியார்களுக்கெல்லாம் இதுவரை நடத்திய அடியார்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டே வர வேண்டும், வர வேண்டும், வாருங்கள் வாருங்கள் என்று அன்புடன் அழைக்கின்ற நமது அகஸ்திய விஜய கேந்திராலயா மயிலாப்பூர் தெற்கு மாட வீதி ஷாகாஸ் காம்ப்ளெக்ஸில் வந்து தொடர்பு எண்ணையும் தொடர்பு கொண்டு சந்தனம் அரைக்கலாம். அவரவர்கள் ஸ்ரீரங்கம் மற்றும் சில குறிப்பிடும் இடங்களெல்லாம் போய் சந்தனம் அரைத்து கொடுக்கலாம். இல்லங்களிலும் பரிசுத்தமாக நல்ல தீர்த்தங்களை விட்டு நான் ராமநாமத்தை ஓதிய சந்தனம் அரைத்து சேர்க்கும் இடத்தை குறிப்பிட்டுள்ளார்கள். அங்கே கொடுக்க வேண்டும் என்று அன்புடன் உங்களை அழைக்கின்றோம். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்து உடைய அருளாளா அருணாச்சலா.